Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்றைக்கி பச்சை பட்டாணி பயன்படுத்தி ஒரு குருமா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரிக்கு சூப்பரான காம்பினேஷன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க சப்பாத்திக்கு தேவையான குருமா எப்படி செய்யுதுன்னு பார்த்துருவோம்.
பச்சை பட்டாணி குருமா செய்யறதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சுங்க. குக்கர் சூடாயிடுச்சு. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்குவோம். 2 டேபிள் ஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். 2 பட்டை, 2 ஏலக்காய், 3 கிராம்பு, ஒரு நட்சத்திர சோம்பு இதெல்லாம் சேர்த்துங்க. அதோட கொஞ்சம் கல்பாசி சேர்த்துங்க. 20 சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டுங்க. வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துங்க. ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுங்க. ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துங்க. இதையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிங்க.
ஒரு பெரிய பழுத்த தக்காளியை பொடிசாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க.
தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். அது வரைக்கும் நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு, வெங்காயம், தக்காளிலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டுங்க. ஒரு 100 கிராம் பச்சை பட்டாணியை முதல் நாள் நைட்டே எடுத்து ஊற வச்சுருந்தேன். இதை நல்லா கழுவிட்டு சேர்த்துங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டுங்க. ஒரு பெரிய உருளைக்கிழங்கை கழுவிட்டு தோல் நீக்கிட்டு சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்குவோம். உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. பச்சை பட்டாணி குருமாவுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணுவோம். அதுக்கு ஒரு 4 பச்சை மிளகா எடுத்திருக்கேன். காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா சேர்த்துங்க. ஒரு 6 முந்திரி பருப்பு சேர்த்துங்க. அரை ஸ்பூன் சோம்புத்தூள் சேர்த்துங்க. தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துங்க.
ஒரு டேபிள் ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துங்க. சேர்த்துட்டு கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்து நல்லா மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துடுவோம். பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். இந்த பேஸ்ட்டை இதில் நம்ம சேர்த்துக்குவோம். இந்த பேஸ்ட் நல்லா ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கழுவிட்டு அந்த தண்ணி சேர்த்துங்க. குருமாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. குருமாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க ஒரு தடவை. ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துங்க. இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. குருமாவுக்கு தேவையான தண்ணி சேர்த்துங்க. உப்பும் சேர்த்துங்க. உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
குக்கர் மூடியை போட்டு மூடி வச்சு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு விசில் இல்லைன்னா 2 விசில் விடுங்க. அதுக்கு மேலே விட்டிங்கன்னா பச்சை பட்டாணி கரைஞ்சிரும். இப்போ விசில் வரட்டும். 2 விசில் வந்துருச்சு. 2 விசில் வந்து ஒரு 10 மினிட்ஸ் ஆற விட்டு எடுத்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. நல்லா ஃப்ளேவராக சூப்பராக இருக்குது. ரெண்டே விசிலில் பச்சை பட்டாணி குருமா ரெடி ஆகிடுச்சி. இது ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் செஞ்சிடலாம். நல்லா கம கமன்னு வாசமாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ சப்பாத்திக்கு தான் அதை நான் சர்வ் பண்ண போகிறேன். ஃபைனல் டச்சாக கொஞ்சோண்டு கொத்தமல்லி தழை சேர்த்துங்க. இன்னும் ஃப்ளேவராக நல்லாயிருக்கும். இந்த பச்சை பட்டாணி குருமா இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, குஸ்கா, தேங்காய் பால் சாதம், பிரியாணி எல்லாத்துக்குமே சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பச்சை பட்டாணி குருமாவை காலைல இட்லி தோசைக்கு சைடிஷாகவும் மத்தியானம் சப்பாத்திக்கு லஞ்ச் பாக்ஸுக்கு சைடிஷாகவும் கொடுத்துட போகிறேன். இந்த பச்சை பட்டாணி குருமாவை இதே அளவுகளோடு நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. அப்படியே ஈஸி குக்கிங் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ அடுத்தது சப்பாத்தி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். மீதமுள்ள சப்பாத்தியை எப்படி பயன்படுத்தலாங்கிறது பார்த்துருவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக வேணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்க. நம்ம எடுத்திருக்க மாவில் 2 ஸ்பூன் நெய் சேர்த்துங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் 2 ஸ்பூன் சேர்த்துங்க. தேவையான அளவுக்கு உப்பும் தண்ணியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துங்க. நல்லா பிசைஞ்சு இந்த பதத்துக்கு எடுத்து வச்சிங்க. கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து இந்த மாதிரி சப்பாத்தி மாதிரி தேய்ச்சிடுங்க. தேய்ச்சிட்டு தோசைக்கல்லை நல்லா சூடு பண்ணிக்கோங்க. சூடு பண்ணிவிட்டு தோசைக்கல்லை போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக விட்டு எடுங்க. இதில் ஒரு அரை ஸ்பூன் நெய் இல்லைன்னா அரை ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்து வேக விடுங்க. அவ்வளோதான், சப்பாத்தி ஈஸியாக ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். நீங்கள் செஞ்ச சப்பாத்தி மீதமாயிடுச்சுன்னா அதை ஈவினிங் டிஃபனாக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது காலையில் செஞ்ச சப்பாத்திங்கிறனால கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதுக்கு நீங்கள் ஒரு இட்லி பானையில் இட்லி தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்துட்டீங்கன்னா போதும். ஒரு நிமிஷம் வெந்தாலே போதும், இது ரொம்ப சாஃப்டாயிடும். ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ சப்பாத்தி எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சப்பாத்தி சூப்பராக சாஃப்டாக ஆயிடுச்சு. நீங்கள் எவ்வளோ சப்பாத்தி மீதமானாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.